நம்ம இலக்கியாவுக்கு வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி மேல இருக்கிற சந்தேகம் ரொம்ப அதிகமா இருக்கு. கண்டிப்பா இந்த அஞ்சலி தான் கார்த்திகை வந்து கடத்தி வச்சிருப்பான்னு நம்ம இலக்கியா முடிவே பண்ணிடுறாங்க. அப்படி இந்த அஞ்சலி என்ன பண்றாங்க, இந்த அஞ்சலியை நம்ம இலக்கியா எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். கூடிய சீக்கிரமே நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம கார்த்திகை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இலக்கிய பையனுக்கு நம்ம ரேவதி அம்மாவை அந்த எஸ்எஸ்கே கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காகவும், அதே சமயத்தில் நம்ம இலக்கியா நம்ம இலக்கியாவுடைய நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு நம்ம இலக்கியாவுடைய கண் பார்வையிலே இருக்கணுன்றதுக்காகவும் நம்ம ரேவதி அம்மாவுக்கும் ஸ்கூலில் பையனுக்கு நம்ம இலக்கியா செய்கிற அதே ஆயம்மா வேலையை பையனுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்போ நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இலக்கியா பையனுக்கு எப்படியோ பிரின்சிபல் கிட்ட கெஞ்சி கூத்தாடி அந்த வேலையை வந்து வாங்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம இலக்கியா கூட வேலை செய்கிற அந்த அம்மா கிட்ட நம்ம ரேவதி அம்மாவை பையனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த அம்மாவும் நம்ம கூட சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்க, இவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு அந்த அம்மா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அந்த அம்மா பையனுக்கு நம்ம ரேவதி அம்மா கிட்ட வணக்கம் சொல்லிட்டு அதே சமயத்தில் நாங்கள் இத்தனை நாளாக இவ்வளோ பெரிய ஸ்கூலுக்கு நானும் இலக்கியா ரெண்டு பேர் மட்டும்தான் ஆயாமா வேலை செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ நீங்களும் வந்துட்டீங்க, ரொம்ப நல்லதாக போச்சு, எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி பையனுக்கு நம்ம அந்த ஆயாம்மா சொன்னோடனே பையனுக்கு நம்ம ரேவதி அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்னது இலக்கிய டீச்சராக தானே இருக்கா, இந்த அம்மா என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா கிட்ட கேட்கும்போது நம்ம இலக்கியாவுக்கு பையனுக்கு ஷாக் ஆயிடுது. நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம ரேவதி அம்மாவுடைய கையை பிடிச்சிக்கிட்டு நானும் வந்து டீச்சர் வேலை கேட்டு தான் இந்த ஸ்கூலுக்கு வந்தேன், ஆனால் எனக்கு வந்து டீச்சர் வேலை இப்போதைக்கு வந்து நான் கிடைக்கல, அதனால நானும் இந்த ஸ்கூலில் ஆயம்மா வேலை தான் அதை செஞ்சிட்டு இருக்கேன், எப்போ இதுக்கு நாங்கள் இருக்கிற கஷ்டத்துக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நான் இதை வந்து செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா கிட்ட சொல்லும்போது நம்ம ரேவதி அம்மா பையனாக்க நம்ம இலக்கியாவை பார்த்து கண் கலங்குறாங்க. நீ படித்த படிப்புக்கும் உனக்கு இருக்கிற திறமைக்கும் நீ எதுக்குமா இந்த வேலை செய்யற அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியாவை பார்த்து கேட்குறாங்க. நம்ம இலக்கிய பையனுக்கு நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் பையனுக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட ப பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் சொன்ன பின்னாடி நம்ம ரேவதி அம்மாவும் பையனுக்கு புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ரெண்டு மாதம் முடிஞ்ச உடனே நீ தயவு செஞ்சு டீச்சர் வேலைக்கு வந்து போயிடு, உன்னால நிறைய பசங்க படிச்சு முன்னேறணும் அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா சொல்றது மட்டும் இல்லாமல் சரி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம ரேவதி அம்மாவும் பையனுக்கு இப்போ ஸ்கூல்லேயே தங்கி வேலை பார்க்க ஒத்துக்கிறாங்க. நம்ம இலக்கியாவும் பையனுக்கு வீட்டுக்கு வந்து போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பின்னாடி நம்ம ஜானகியம்மா திடீர்னு வந்து கால் பண்றாங்க. நம்ம இலக்கியாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன ஜானகியம்மா இந்த நேரத்துக்கு கால் பண்றாங்களே அப்படின்ட்டு அட்டன் பண்ணி பேசினா நம்ம ஜானகி அம்மா ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இதோ பாரு இலக்கியா, இப்பதான் அஞ்சலிக்கு அஞ்சலியுடைய போனுக்கு பையனுக்கு கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணியிருந்தான். அந்த அஞ்சலி கார்த்திக் கிட்ட பேசிட்டு இருந்தா, சரி நான் ஒரு வார்த்தை பேசுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போனை வாங்கினா வாங்கலான்னு பார்த்தா அந்த அஞ்சலி பையனுக்கு போனை வந்து தரமாட்டேன்ட்டா, கார்த்திக் வந்து கட் பண்ணிட்டான் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே நம்ம இலக்கியாவுக்கு சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படின்னா அந்த அஞ்சலி நம்ம ஜானகி அம்மாவை ஏமாத்துறதுக்காகவும் அந்த அஞ்சலி தான் பையனுக்கு கார்த்திகை கடத்தி வச்சிருக்கானு நம்ம இலக்கிய பையனுக்கு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜானகி அம்மா கிட்ட சொல்றான். அந்த அஞ்சலி பையனுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்ல போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.